எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பாராளுமன்ற எலெக்ஷன் அறிவிச்சிட்டாங்க. நம்ம தமிழ்நாட்டில் மொத்தம் முப்பத்தொம்போது எம்பி இருக்காங்க. இப்போ யார் யார் அவங்கவுங்க தொகுதியோட எம்பின்ற லிஸ்ட் இதில் இருக்குது. பார்த்தீங்கன்னா மொத்தம் முப்பத்தி ஒம்பது பேர். இல்லை ஏ ராஜா, அண்ணாதுரை, பாலு, டிஆர் பாலு, செல்லக்கண்ணு, சிதம்பரம், சின்ராசு, இவங்க எல்லாரும் இருக்காங்க. ஒரு ஒரு தொகுதியில் இருக்காங்க. பார்த்தீங்கன்னா உங்களோட தொகுதியில் யார் யார் இருக்காங்கன்றது ஒரு லிஸ்ட் இப்போ மொத்தமாக நீங்கள் பார்த்துக்கலாம். இவங்க தான் மொத்தமாக இருக்காங்க. ஜெயக்குமார், ஜோதிமணி, இந்த மாதிரி இவங்க ஃபுல்லாக இருக்காங்க. உங்கள் தொகுதியில் யாராக இருக்காங்கன்னு பாருங்கள். பாரிவேந்தர், இவர் வந்து ஐஜேகே கட்சி, அப்போ வந்து டிஎம்கே சின்னத்தில் போட்டியிட்டார். அடுத்தது பார்த்தீங்கன்னா இவர் பழனி மாணிக்கம், ரவீந்திரன், சுப்பையா. அடுத்தது பார்த்தீங்கன்னா இவங்க தான் மொத்தம் வந்து முப்பத்தி ஒம்பது பேர். பொள்ளாச்சி, இது எல்லாமே இருக்காங்க. மொத்தம் எம்பியோட லிஸ்ட் இதில் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.